டாடா ஏஸ் முன்னால போங்க, அதுவும் அந்த ஜம்ப் ஆயிரும்.
கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, நான் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
டாடா ஏஸ் வெளியே போயிருங்க அப்படியே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவாதவூர் சகரம் டி ஐயனார்புரம் ராஜபாண்டி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பிரவலூர் வசந்தகுமார் VK சூரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாரூர் KKMR Rathik சார்பாக 201.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி பின்னாடி வந்துருங்க.
தமிழகத்தின்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சிறுத்தை கனி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள மேலூர் தாலுகா காவல் நிலையத்துடைய சார்பு ஆய்வாளர் அருமை அண்ணன் ஆனந்த் சோதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட்டு விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற மேலூர் தாலுகா காவல் நிலையத்தினுடைய சார்பு ஆய்வாளர் அருமை அண்ணன் ஆனந்த் சோதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்கள் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த தினேஷ் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழகத்தின் கபாடியின் கதாநாயகி கண்ணகி நகர் கார்த்திகா ஜுசி சார்பாகவும் திருவாதவூர் 66 மேட்டுப்பட்டி 7th pilot kabaddi குழு சார்பாக 201, திருவாதவூர் KKMR Rathik சார்பாக 201, லவ் பேட்ஸ் முன்னாள் வீரர் Vasanthakumar to Saritha Sachina Sri catering service யா வவால் தோட்டம் சார்பாக 501, MM hotel MM water supply Kumar சார்பாக 501, வேலுமணி வெல்டர்ஸ் தெற்கு தெரு முத்துமணி காவல்துறை அதிகாரி தெற்கு தெரு சார்பாக 1001, ஜெகத் கல்கி தொத்தன் மகன் அருண்பாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை விருந்துள்ள மேலூர் தாலுகா காவல் நிலையத்துடைய சார்பு ஆய்வாளர் அருமை அண்ணன் ஆனந்த் சோதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காவல்துறை அதிகாரி தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பொன்னழகு துணையோடு கடச்சனேந்தல் ஐயனார்கள் சார்பாக ஆனந்தம் சார்பாக சாமானத்தம் சோலைமலை மலைக்கண்ணன் பூபதி நினைவாக மட்ட காளை.
ஒரு காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MAA நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சீட்டிகள் கைத்தட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
ஈட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
அடுத்த மாதிரி டக்குனு வாங்க, அடுத்த மாதிரி டக்குனு வாங்க.